ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் 4 ரூல்ஸை போட்டிருக்காங்க. R, E, I, C இந்த 4 ரூல்ஸை வந்து ஒரு பக்கம் Workers அணி வந்து டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இதற்கு நடுவில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், மஞ்சரி விசஸ் விஷாலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபக் விசஸ் ராயன்ற மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்தது. அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சௌந்தர்யா டிஸ்கஷன் இப்போ கால் மேலே கால் போட்டு உட்காந்து சாப்பிட்டதை முத்து பாயிண்ட் பண்ணோடனே, ஸோ சௌந்தர்யா ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி பிஹேவ் பண்ணுமா, உன் பிஹேவியரே ஒன்று திரும்ப திரும்ப எல்லாரும் சொல்கிற அளவுக்கு போயிடுச்சு அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோவை பார்க்குறீங்க, மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாதீங்க மக்களே. ஓகே, ஒரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸோ தீபக் வந்து அவங்க ரூல்ஸ் போடுறது தானே பண்ணணும், மேனேஜர் ரூல்ஸ் பண்ணுறது தானே பண்ணணும். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் அவர் இஷ்டத்துக்கு சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தார் போல. ஸோ பக்கெட் எடுத்துகிட்டு போய் ராயனை வைக்க சொல்லிட்டு திரும்ப வரும்போது பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஆள் செலக்ட் பண்ணுறதுக்கு அவரே செலக்ட் பண்ணி இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்தப்ப ராயன் கோவப்பட்டு சில விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தார். இது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் விஜய் விஷால் வந்து போராட்டம் நான் பண்ணுவேன், யூனிஃபார்ம் போடாமல் ஒரு போராட்டம் பண்ணுறேன்ற மாதிரி விஜய் விஷாலோட போராட்டம் இருக்குது. என்ன பண்ணிட்டாருன்னா காலையிலே அவர் ரெஸ்ட்ரூம் அலோவ் பண்ணல, எனக்கு உங்கள்கிட்ட நீங்கள் சொல்கிற டைமுக்குலாம் எனக்கு வராது அப்படின்றத சொல்கிறார். ஃபஸ்ட்டு எமர்ஜென்சின்னாங்க, அப்போ அலோவ் பண்ணல. அடுத்ததான் ஒரு ஆள் போனதுக்கப்புறம் நீங்கள் போங்கன்னும் போது எனக்கு இப்போ வராதுங்க அப்படின்ற மாதிரி விடாப்புடியாக இருந்தது விஜய் விஷால். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், மீட்டிங்கில் நம்ம ரூல்ஸை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு பண்ணணும் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்குது. அப்போ என்ன பண்ணிட்டாங்க மேனேஜர்ஸு, ரூல்ஸை டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லாரும் யூனிஃபார்ம் போட்டிருக்கணும் அப்படின்ற ஒரு டாபிக் வருது. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டார், விஜய் விஷால் ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்து யூனிஃபார்ம் போட்டார். போட்டு மீட்டிங் போகலான்னு ரெடியான்றத சுச்சுவேஷனில் என்ன பண்ணிட்டாங்கன்னா திரும்ப ஃபைட் ஆயிடுச்சு தர்ஷிகாக்கும் நம்ம இந்த டீம் Workers-க்கும். என்னென்னா கிச்சனில் ஒர்க் பண்ணணும், அதுக்கு மேனேஜர் சொல்கிற டீம் தான் இங்கே ஒர்க் பண்ண வைக்கணும், புரியுதா? மேனேஜர் சொல்கிற ஆள் தான் இவங்க ஒர்க் பண்ணணும். இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் சொல்கிற ஆளை தான் ஒர்க் பண்ண வைப்போம், நாங்கள் சொல்கிற ஆள் தான் சைக்கிள் மறிக்க வைப்போன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் சொல்கிறார். அதில் போயிட்டு ராணுவ போயிட்டு, சத்யா சைக்கிள் எடு ஓட்டு, மெரி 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 நீ மெர்றா நான் சொல்கிறேன்டா எவனா சொல்கிறான்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூடோட பேசுகிறாரு. ரூல் படி மேனேஜர் யார் சொல்கிறாங்களோ அவங்க தான் சைக்கிள் மெரிக்கணுமா, கரெக்டாக அதை தானே பண்ணணும். இவங்க இஷ்டத்துக்கு நான் சொல்கிறேன் அவன் மெரிக்கணும்னா மெரிச்சே ஆகணுன்ற மாதிரி மெரிக்கவே முடியாது. முத்து தெளிவாக சொல்கிறார், அதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம என்னதான் சைக்கிள் மெரிச்சாலும் அது ரூல் பிரேக்கடா, எதுவுமே நடக்காதுடா, அவங்க சொல்கிறதான நம்ம பண்ண முடியுன்ற மாதிரி ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் போது இன்னொரு பக்கம் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ராயனும் மற்றும் விஷாலும் என்ன பண்ணிட்டாங்க, ட்ரெஸ் எல்லாம் கட்டிட்டு போராட்டம் பண்ணுவோம் கடைசி வரையும். நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கும்போது உள்ளே வரோங்க, மற்றபடி நாங்கள் ட்ரெஸ்ஸு போட மாட்டோம், அவங்க எங்களுக்கான ஈக்குவாலிட்டி இதெல்லாமே கொடுத்தாதான் நாங்கள் ட்ரெஸ்ஸு போடுமே தவிர்த்து அது வரையும் நான் இங்கேயே போராட்டமாக உட்காந்துட்டு இருப்பேன், ட்ரெஸ்ஸு போடாமல் இந்த டாஸ்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விஷாலும் ராயனும் உட்காந்துட்டாங்க. இதற்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற அந்த டைனிங் டேபிளில் உட்காந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அதில் ஃபஸ்ட்டு ரூல் ரஞ்சித் வந்து பேச ஆரம்பிக்கிறார்.
ரஞ்சித் வந்து எப்பவுமே ஒரு பாயிண்ட்டுக்கு வர மாட்டார்ல, சுற்றி வளைச்சி காடு மேடு மலை இந்த மாதிரி சுற்றி போவார்ல, அந்த மாதிரி சுற்றி போட்டோன்னே மஞ்சரி டென்ஷன் ஆகிட்டாங்க. இந்த நன்னரி கிளாஸ்லாம் எடுக்க வேண்டாம் சார், டேரெக்டாக பாயிண்ட்டுக்கு வாங்க. இந்த நன்னரி கிளாஸ் இதெல்லாம் எடுக்கிறதே கொஞ்சம் கடுப்பாகுது, நமக்கே கடுப்பாகுது மக்களே. அவர் ஊரை சுற்றி சுற்றி வர்றதே நமக்கே இரிட்டேஷன் ஆகுது. அந்த அளவுக்கு வந்து டேரெக்டாக ஒரு பாயிண்ட்டுக்கு ஒரு பெரிய ஒரு 10 பேஜுக்கு விளக்கம் தேவையில்ல, ஒரே பாயிண்டில் சொல்லிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சார் மேடம் அப்படின்ற ரெஸ்பெக்ட், நாங்கள் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம், நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுங்க, அதுதான் ஆர். நீங்களும் எங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்ன்ற மாதிரி கேட்குறாங்க. நம்பர் 1 அது ஆர். ரெண்டாவது ஈக்குவாலிட்டி அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்கிறார் விஷால். என்ன ஈக்குவாலிட்டினா, இப்போ நீங்கள் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறீங்களா, உங்களுக்கு ஒரு டேர்ன்னா அடுத்து இவங்க போகணும். எப்படி employee, so manager employee, manager எம்ப்ளாயின்ற மாதிரி எல்லாருக்கும் ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஈக்குவல் ட்ரீட்டிங். ஆனால் அது ரியல் லைஃப்பில் ஈக்குவல் ட்ரீட்டிங் இருக்கான்னு தெரில, பட் இந்த இடத்துல எங்களுக்கு ஈக்குவல் ட்ரீட்டிங் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அதையும் நாங்கள் வந்து யோசிக்கிறோம், முடிவு எடுக்கிறோன்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. ஓகே, ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு டேல மேனேஜர்ஸை விட அதிகமாக போனது Workers தான் போனாங்க. அதில் ப்ரியாரிட்டி ஒர்க்கருக்கு தான் அதிகமாக கொடுத்துருந்தாங்க மேனேஜரை விட கம்பேர் பண்ணும்போது. அது ஒரு பக்கம் பார்க்க முடிச்சு. மூணாவது பாயிண்ட் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்றது. இண்டிபெண்டன்ஸ்னா ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருந்தாங்களே, நாங்கள் எங்கே வேணாலும் சுற்றிக்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த விடுதியில் மட்டும் இருக்க முடியாது, இந்த வீட்டில் எங்கள் வீட்டில் மீன்ஸ் அந்த வீட்டுக்கு வெளில அந்த ஒர்க்கர் ஏரியாவில் எங்கே வேணாலும் சுற்றுவோம், என்ன வேணாலும் பண்ணுவோம், அதை நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. மழை பெய்யுது, நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, அதில் எங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் வேணுங்க, அதை கொடுங்கன்ற மாதிரி மூணாவது ரூல் போட்டிருக்காங்க. நாலாவது ரூல் கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த இடத்துல டேபிள், அந்த டைனிங் டேபிள் தான் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. சௌந்தர்யா ஒரு கால் மேலே காலை போட்டுக்கிட்டு இன்னொரு சோஃபா மேலே உட்காந்து இப்படி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. முத்து எழுந்தவொடனே போட்டான் ஒரு போடு. சௌந்தர்யா இங்கே பாருங்க, ஒரு டிஸ்கஷன் வந்திருக்கும். அந்த டிஸ்கஷனில் வந்து நம்ம என்ன பண்ணோம், அழகாக ஒரு பொசிஷனில் உட்காந்துட்டு இருக்கோம்னா நீ இந்த மாதிரி மேனேஜர் மாதிரி உட்காந்துட்டு இருக்கணும். கால் மேலே கால் போட்டு உட்காந்து சாப்பிட்றதா ரொம்ப தப்பாக இருக்குது, இது டிசிப்ளினா, இதுதான் டிசிப்ளினான்ற மாதிரி முத்துக்குமார் கேள்வி கேட்டோன்னே எல்லாரும் திரும்பி பார்த்து ஷாக் ஆகிட்டாங்க. சௌந்தர்யா கம்முன்னு ஆகிட்டாங்க. அப்படியே சொல்லுங்க மேடம், இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க. இல்லை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, நீங்கள் பேசுங்கன்ற மாதிரி சொல்றாங்க மேனேஜர்ஸ் தரப்பு. இல்லை ஒட்டுமொத்த மேனேஜர் இதுக்கு என்ன முடிவுன்ற மாதிரி கேட்டோன்னே சௌந்தர்யா காலை கையை கழுவிட்டு வரீங்களா, இல்லை காலை கீழே போட்டுறீங்களா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சௌந்தர்யா அப்படியே தள்ளிக்கிட்டு வந்து உட்காந்துட்டாங்க. ஐ மீன் ஒரு டெக்கோரம், ஒரு மேனேஜர்னா நம்ம இஷ்டத்துக்கு எதுவுமே பண்ண முடியாது. ஒரு மீட்டிங் நடக்குதுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிஹேவ் பண்ணுவாங்க. சாப்பிட்டுக்கிட்டு கால் மேலே கால் போட்டு பிஹேவ் பண்ணுறதுலாம் ரொம்ப ரொம்ப தப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி கம்யூனிகேஷனும் ஒரு பக்கம் நாலாவது பாயிண்டாக கேட்டிருக்காங்க. இது 4 பாயிண்ட்டுமே நாங்கள் டிசைட் பண்ணிட்டு முடிவு பண்ணிட்டு நாங்கள் உங்ககிட்ட சொல்கிறோம், அதில் டிசைட் பண்ணிட்டு நாங்கள் முடிவு பண்ணிட்டு சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இந்த தரப்பு முடிவு எடுத்தாச்சு, மேனேஜர் தரப்பு. அதுக்கு நடுவில் வந்து சாப்பாடு இருந்தால் சாப்பிட்டு போங்க, யாருமே சாப்பிடல, சாப்பாடு இங்கேயே சாப்பிடுங்கன்னும் போது இல்லை நாங்கள் இங்கே சாப்பிட்டா எங்களுக்கு பிரச்சனையாயிரும், பிக் பாஸ் வந்து இது ரூல் மீறி ஆயிரும் அப்படின்றதுக்காக நாங்கள் வெளியே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றோன்ற மாதிரி வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு இவங்க சாப்பிட்டாங்க, சாப்பிட போகிறாங்க.
உள்ளே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சௌந்தர்யாவோட பிஹேவியர் ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி அங்கே தர்ஷிகா சொல்கிறாங்க, பவித்ரா சொல்கிறாங்க, ஜாக்லின் முதற்கொண்டும் இந்த மாதிரி பண்ணுறது தப்பு சௌந்தர்யா. இது இல்லைங்க எனக்கு பசிச்சுங்க சாப்பிட்டேங்கன்னும் போது, ஏங்க எங்களுக்கும் தான் பசிக்குது, ஒரு மீட்டிங்னா அதுக்கேற்ற மாதிரி வரணும், உங்கள் இஷ்டத்துக்கு சாப்பிட்றது கிடையாது. ஒரு மீட்டிங்கை அவங்களுக்கும் பசிக்குது நமக்கும் பசிக்குது, அதுக்கேற்ற மாதிரி வந்து உட்காரலாம்ல பேசலாம்ல அப்படின்ற மாதிரி சாப்பிடும்போது இவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது இல்லை, கால் மேலே கால் போட்டு உட்காந்து சாப்பிட்றதுலாம் ரொம்ப தப்பு தானே, அதுதான் தப்புன்ற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. உடனே சௌந்தர்யா ரியாக்ட் பண்றாங்க. ஜாக்லின், இங்க பாரு சௌந்தர்யா, நீ பண்ணது தப்பு, உன் மேல ஒரு தப்புன்னே சொல்லக்கூடாதே, சொன்னாவே ரியாக்ட் பண்றவே இதெல்லாம் பண்றவேன்ற மாதிரி சௌந்தர்யா புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. ஒரு மாதிரி இருக்காங்க. பட் அவங்க மைண்டு டோட்டலாக ஆஃப் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் டாஸ்க் பண்ண போறதில்ல, டாஸ்க் நான் ஏன் பண்ணணும், அப்படியே நான் இருக்க போறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிட்டாங்க. பட் தப்பு சௌந்தர்யா மேலே மட்டும் தப்பு இருக்கா? நிறைய கேள்விகள் சௌந்தர்யா பண்ணது கரெக்டா இதெல்லாம் நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்டாலுமே சிம்பிளுங்க. அவங்க ஒரு விஷயத்த ஷார்ட் டெம்பர் ஆயிடுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி போயிடுறாங்க, அதுக்கு ரியாக்ஷன் ஹெவி ஃபாஸ்ட்டாக வருது. அந்த ஃபாஸ்ட்டாக வந்து அதுக்கான விளைவுகளும் அவங்க தான் சந்திக்கணும். ஓகே, இந்த இடத்துல அந்த இடத்துல சீறி பாய்ஞ்சிக்கிட்டு போனதும் தப்பு. இந்த இடத்துல ஒரு மீட்டிங் நடக்குன்னா அந்த மீட்டிங்க்கான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். அதில் கால் மேலே கால் போட்டு உட்காந்து பேசலாம் தப்பு. இப்போ நம்மளே எப்படி பிஹேவ் பண்ணோம், அவன் எப்படி பிஹேவ் பண்ணுவான், கரெக்டு? அதில் குறிப்பாக வந்து ரஞ்சித் சொன்ன ஹைலைட் பண்ணதான், எங்களை வந்து மிருகங்கள் மாதிரி விலங்குகள் மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க. அப்படி யார் ட்ரீட் பண்ண எனக்கு தெரில, அந்த மாதிரி எதுவுமே ட்ரீட் பண்ணலன்னு நினைக்கிறேன். விலங்கு இந்த மாதிரி யாருமே ட்ரீட் பண்ணல, அந்த மாதிரி எங்களெல்லாம் ட்ரீட் பண்ணிடாதீங்கன்னு சொல்கிறாரு. சரி ஓகே அது கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த சைடு இருக்கிற டிஸ்கஷன் என்னென்னா, நம்ம சார் மேடம் அப்படின்றதெல்லாம் வேண்டாம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம கூப்பிடுவோம், இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இன்னொரு பக்கம் மேனேஜர் தரப்புலேருந்து இந்த பயங்கரமான டிஸ்கஷன் எல்லாமே போயிட்டுருக்கு அப்படின்றது பார்க்குறேன். மக்களே, அதே மாதிரி எல்லாரும் சேஃபாக இருக்கீங்களா? சென்னையில் ஹெவியான மழைங்க, கரண்ட் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வேறு வருதா, நமக்கு வீடியோ போகிறதுக்கே கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குது, கடினங்கள் இருக்குது. ஓகே, அதையும் மீறி தான் போட்டிருக்கேன். நீங்கள் எல்லாரும் சேஃபாக இருக்கீங்களா அப்படின்றத சொல்லிடுங்க. உங்கள் ஏரியாவில் எப்படி மழை பெய்யுது, எல்லாம் நார்மலாக இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் போட்டுருங்க. தொடர்ந்து இந்த பிக் பாஸோட அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நேஷனல் சேனலோட இணைஞ்சிருங்க. பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைக்கும் போட்டுட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Bye guys.